இப்போ எப்படின்னா காருக்கு யாரும் ஆள் போடுறதில்ல.
ம்.
டிரைவர்ஸ் போட்டு அதுக்கு சம்பளம் கொடுக்கணும் போகணும்னு யாரும் பண்ணுறதில்ல. இவங்களா ஓட்டுறது, இவங்களுக்கு எங்கிட்டு போகணும்னு தெரிய மாட்டேங்குது. இவங்க பாட்டுக்கு போகிறாங்க. ஐயோ காரு வருதேன்னு அவன் காருக்காக பிரேக் அடிக்க போய் பிரேக் நிற்கிறது. காரோடு சேர்ந்து இவனுக்கு போயிடுறான்.
அடிபட்டு.
அடிப்படுறதுல வண்டி அப்செட் ஆயிடுது. இப்போ கன்னடா ஸ்டேட்டுக்கெலாம் போகும்போது நம்ம தெரியாது எங்கே இருக்குன்னு. வருதுன்னு சொல்லி தூங்கணும் கொள்ளணும் போனோம் வந்தோம்னா தேவையில்லாத அசம்பாவிதங்கள் நடக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Box Media ல இருந்து நான் உங்க அசைன். ஒவ்வொரு சாமானியனுக்கும் ஒவ்வொரு விதமான பயணம் இருக்கும். அந்த பயணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற நிகழ்ச்சி தான் Samaniyan in பயணம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
பழனிவேல்.
நீங்க எத்தனை வருஷமா அந்த லாரி ஓட்டிட்டு இருக்கீங்க?
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன்.
முப்பத்தஞ்சு. நீங்க யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க இந்த லாரி ஓட்ட?
நம்ம எங்களோட குருநாதர் அசிஸ்டண்ட்டு எங்கள் ஓனர் தான், பழைய ஓனர் அது
ஓனர் கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்டீங்க. நீங்க முத முத ஓட்டுனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கானே?
இருக்குது.
அது கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன், எப்படி உங்க அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயே நெய்வேலி டு திருச்சி காய்கறி வண்டி ஓட்டும் போது அது ட்ரைனிங் அப்படியே ஓட்டிக்கிட்டு தொண்ணூற்றி மூணு
தொ தொண்ணூத்தி மூணுல இருந்தே ஓட்டிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாற்பது வருஷமா.
ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் வண்டி ஓட்ட வேண்டியது இருக்கு?
அது கணக்கே கிடையாது.
கணக்கு.
எத்தனை மணி நேரம் டைம் பாசிங் போகுது என்ன வருதுங்கிறது சொல்ல முடியாது, டைமிங் சொல்ல முடியாது.
ம்.
அதாவது அர்ஜென்ட்டுக்கு போகிற ரோடுக்கு அர்ஜென்ட்டாக போய் ஆகணும், ஸ்லோவாக போகிறதுக்கு ஸ்லோவாக போய் ஆகணும்.
அப்படி நீங்க சொல்றதை பார்த்தா உங்களுக்கு தூக்கமே இல்லாம
தூக்கம் கம்மி தான். தூக்கம் சாப்பாட்டு அதெல்லாம் பார்க்க முடியாது.
இப்போ
நம்மளாம் நினச்சி சாப்பிட போனாலும் சாப்பிட முடியாது.
நீங்க இத்தனை வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க. இந்த பயணத்துல நீங்க போறப்போ உங்க உயிருக்கு ஆபத்து விளைக்கிற மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்காங்க?
நாங்கள் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் அதுலேயும் ஒரு இது நட தொண்ணூற்றி அஞ்சில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
அது கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அது பயங்கரமான ஆக்சிடென்ட். அது அப்போ வந்து ஹைவே வந்து பைபாஸ் எல்லாம் கிடையாது, சிங்கிள் ரோடு தான்.
ம்.
சிங்கிள் ரோட்டில் போகும்போது வரும்போது ட்ராவலர்ஸ்காரங்க ஏறி வந்து ஏறி வராங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் பஸ்ஸில் இருக்காங்களே அவங்க உயிரை காப்பாற்று நம்ம ஒரு ஆள் தானே நினச்சி வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு மரத்தில் மோதி நான் தான் ஒரு வருஷம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்.
இப்போ ஓ! அடுத்தவங்கள காப்பாத்துறதுக்காக உங்க உயிர பணயம் வச்சு.
அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டி நான் தான் ஒரு ரிஸ்கில் இருந்தேன். லாரியே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, சுத்தமாக காலி ஆயிடுச்சு. லாரியில் எதுவுமே இல்லை, எல்லாமே பாஸ் அவுட். லாரியை பார்த்தவங்க எல்லாருமே நான் இறந்துட்டேன் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது ஆண்டவன் தான் காப்பாற்றுனது.
ஆனா அந்த இடத்துல நீ உங்களுக்கே தெரியும், உங்களை காப்பாத்த போனோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி
தெரிய ஆமாம், இறங்க இறங்கு வண்டி ரோடை விட்டு கட் ஆகும்போதே அது தெரிஞ்சிருது, இது ஆக்சிடென்ட் தான் ஆகும், வண்டி ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு
எல்லாமே தெரிஞ்சுமே நீங்க மக்களுக்காக பண்ணீங்க.
தெரியும். என்ன வேறு வழி ஒன்றும் பண்ண முடியாது. மோட்டாரில் அந்த மாதிரி எது நம்மளாக போய் பின்னுக்கு போய் நின்று பிரேக் போட முடியாது, இல்லை அவனையும் தடுக்க முடியாது. அது லைவாக தான் நடக்கிறது தான்.
இப்போ இந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு கம்பெனி சைடோ இல்ல ஓனர் சைட்ல இருந்து எந்த மாதிரியான உதவி கிடைக்கும்? சப்போர்ட் எதுவும் கிடைக்குமா?
கம்பெனி சைடு ஓனர் சைடுலாம் எந்த உதவியும் கேட்க கொடுக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆனா நீங்க அவ்வளோ நாள்
ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவ்வளோதான், அவங்க வண்டிக்காரங்க இன்சூரன்ஸ் க்ளீன் பண்ணிக்குவாங்க, நமக்கு ஏதாவது இது பண்ணி கிளியர் பண்ணி இது பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
நீங்க எத்தனை வருஷமா லாரி ஓட்டிட்டு இருக்கீங்கன்னா ஒவ்வொரு வழியா போறப்போ உங்களுக்கு ஒரு ஃபேவரட் கடை இருக்கும்ல, இந்த வழியா போனா இந்த இந்த இடத்துல நான் நிப்பாட்டி சாப்பிடுவேன், அது மாதிரி எதுவும் கடைங்க இருக்கா?
அந்த மாதிரிலாம் அங்கே இருக்குது. நாமக்கல் இங்கேருந்து போனோம்னா நாமக்கல்ல அவுட்டரில் ஒரு கடை இருக்குது.
ம்.
அங்கே போய் நிப்பாட்டி டீ சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட முடிஞ்சாலும் சாப்பிடுவோம் டைமிங் இருந்தால், இல்லைன்னா காப்பி ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போயிடுவோம், அவ்வளோதான். நேராக அதுக்கு விட்டோம்னா நாம நாமக்கல்ல விட்டோம்னா அடுத்தது நேராக கிருஷ்ணகிரி தான்.
ம்.
கிருஷ்ணகிரி விட்டோம்னா நேராக பாயிண்ட் பெங்களூர் டு திருச்சி, அதான் நமக்கு ரெகுலரே.
இந்த வழியில போனா கண்டிப்பா இந்த இடத்துல நிப்பாட்டி சாப்பிடுவேன்.
இந்த ரெண்டு இடம் மூணு இடம் தான் ஸ்டாப்பு. அதிகமாக நிப்பாட்டுறதும் இல்லை, அதிகமாக எங்கேயும் நிப்பாட்டினா திருட்டு போட்டு நடக்கிறனால எங்கேயும் நிறுத்துறதும் கிடையாது வண்டியை.
ம். ம். இப்போ சாப்பிட நிப்பாட்டுற இடத்துலயுமே நம்ம இது மாதிரி சேஃப்டியா பார்த்து தான் நிப்பாட்டணும்.
சாப்பாடு நிப்பாட்டுற இடத்துல அந்த மாதிரிலாம் இருக்காது.
ம். இருந்தாலும் மற்ற இடத்துல
மற்ற இடத்துல எங்கேயும் நிப்பாட்டி தூக்கம் வருதுன்னு சொல்லி தூங்கணும் கொள்ளணும் போனோம் வந்தோம்னா தேவையில்லாத அசம்பாவிதங்கள் நடக்கும். அது நம்ம பொறுப்பில் தான் இது பண்ணி ஆகணும்.
ம்.
அதுதான்.
சரி. இப்போ நீங்க வண்டி ஓட்டிட்டு போறப்போ உங்களுக்கு அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்கு எந்த மாதிரி பாடல்லாம் நீங்க கேட்பீங்க?
தொண்ணூறு பெர்சன்ட் நாங்கள் சாமி பாட்டு கேட்போம்.
சாமி பாட்டு, சாமி பாட்டு.
அதுலேயும் பாட்டு அதிகமாக கேட்க டைமே இருக்காது, அதை கேட்கறதுக்கு விருப்பமும் இருக்காது.
ம்.
நம்ம வண்டி இதிலே தான் போக முடியுமா வந்து அந்த பாட்டு கேட்குற சிந்தனைனா வராது.
ம்.
இந்த லோடு இந்த டய இந்த லோடு இப்படி கொண்டு போகணும் வரணும், இதை இப்படி செய்யணும் போகணுங்கிற மாதிரி தான் வந்து பாட்டு கேட்குற இன்ட்ரெஸ்டெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நமக்கு தான் டைமிங் லோடாக இருக்கும், ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அது பார்ட்டிங்களுக்கு கொண்டு கொடுத்தா தான் நாளைக்கு நம்மளை கூப்பிடுவாங்க அந்த இதுக்கு.
ஆமா.
அந்த இதனால அந்த பாட்டு கேட்குற இன்ட்ரெஸ்ட்லாம் வராது.
ம். இப்போ நீங்க வண்டியில போறப்போ உங்களுக்கு அந்த டிராபிக் போலீஸ்லாம் இருக்காங்க, அவங்களால உங்களுக்கு எந்த மாதிரி இடையூறு வருது?
இடையூறுலாம் ஒன்றும் இருக்காது. அவங்கள்ட்ட போய் நம்மள்ட்ட என்ன இருக்குது காமிச்சிட்டு அவங்கள்ட்ட போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
ஒன்றுமே இல்லையா என்ன லோடுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ நீங்க வண்டி ஓட்டிட்டு போறப்ப வண்டியில ஏதோ ஃபால்ட்டோ பழுதோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இப்ப நம்ம ஊரா இருக்கட்டும் இல்ல வெளியூர் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி சப்போர்ட் கிடைக்கும், எப்படி அந்த சூழ்நிலையிலேருந்து நீங்க வெளியில ஆகுறீங்க?
எல்லாம் ஃபோன்லேயே வச்சுருக்கோம் எல்லாத்தையும், எல்லா நம்பரும் இருக்குது.
ம்.
ரெண்டாவது குரூப்பு, டிரைவருங்க குரூப்புன்னு வச்சுருக்கோம்.
ம்.
அதில் போட்டோம்னா எந்த டிரைவரும் எங்கேயோ ஒரு ஃபால்ட்டுன்னு அவன் சொல்லிடுவான், இந்த இடத்துல ஆள் இருக்குது, ஆள் அனுப்பிடுறோன்னு அவங்களே நம்பர் போட்டுருவாங்க.
ம்.
அதை பார்த்து உடனே பண்ணிக்க. ஏன்னா நம்ம இதுனா நம்ம போய் பார்க்கலாம் கொள்ளலாம். இப்போ கர்நாடகா ஸ்டேட்டுக்கெலாம் போகும்போது நம்ம தெரியாது எங்கே இருக்குன்னு, அதுக்காக குரூப்பில் போட்டு விட்ருவோம்.
ம். ம்.
குரூப்பில் போட்டோம்னா அவங்க நம்பர் கொடுத்து நமக்கு அனுப்பிவிட்ருவாங்க. அண்ணே வண்டி இங்கே நிற்கிதான் ஆள் அனுப்புகிறேன்னு சொல்லி அவங்களே வந்து ரெடி பண்ணி தருவாங்க, உடனே வந்துடுவாங்க.
இப்போ நீங்க வண்டி ஓட்டுறப்போ உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
சந்தோஷமான நிகழ்வுனா ஒரு நாள் நைட்டு நான் வண்டி ஓட்டிகிட்டு பெங்களூர் போயிட்டு இருக்கும்போது வட இந்தியக்காரங்க வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க வேலை பார்க்கும்போது அங்கே அந்த கூலி பிரச்சனையில் தகராறாகி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆகி சாப்பாடு கூட போடுறதில்ல. அவங்கள கூட்டியாந்து வேலை வாங்குறாங்க, சாப்பாடு போடாமல் எல்லாம் பண்ணி இருக்கும்போது அவங்க ஒரு ஃபேமிலியோட கிளம்பிட்டாங்க. ரோட்டில் வந்து நிற்கிறாங்க, மழை சோன்னு பெய்யுது. அவங்க கையில் காசும் இல்லை, எல்லா வண்டியும் மறித்து மறித்து நிற்பாங்க, யாரும் நிற்கல. அப்போ ஸ்லோ பண்ணி நிறுத்தி அவங்கள ஏற்றிக்கிட்டு எங்கே போகணும் என்னன்னு அவங்க பாசிலே கேட்டு கொண்டு இறக்கி விட்டு போனது தான் ஒரு ஒரு பெரிய ஒரு இது. அவங்க சேஃப்டியாக போயிட்டாங்க என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு சந்தோஷமானது.
இப்போ மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் எல்லாமே நீங்க தான் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க போ இப்போ நீங்க போகலன்னா எல்லாமே ஒரு தட்டுப்பாடான நிலைமையில இருக்கும்.
கண்டிப்பாக தட்டுப்பாடு தான், தட்டுப்பாடு.
அப்படிங்கிறப்போ நீங்க கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல உங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகள்லாம் நீங்க சந்திக்கிறீங்க? எந்த விதமான கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு?
இடர்பாடு சந்திக்கிறோம்னா அது நிறைய இருக்குது, இன்னது இதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அது டைமிங் போடுவோம். இப்போ நான் ஐநூறு கிலோமீட்ரு போகிறோம், ஐநூறு கிலோமீட்ரு போகும்போது நமக்கு தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் போவோம். அங்கே போகணுன்னு என்ன சொல்லுவாங்க, நான் இருங்க இறக்குவோம்பாங்க, இறக்க மாட்டாங்க. அங்கே போய் நிப்பாட்டி வச்சுட்டு நம்ம சாப்பாட்டுக்கு மறுபடியும் நம்ம எங்கிட்டாவது அலைவோம்.
ம்.
அப்போ கம்பெனி விட்டு வெளியில் போகக்கூடாது அப்படி இப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நிறைய சங்கடங்கள் நகை இதெல்லாம் நடக்கும். அது ஒவ்வொரு பக்கம் அப்படி தான், மற்ற இடத்துலலாம் அந்த மாதிரி கிடையாது. ரெகுலராக அந்த மாதிரி இருக்காது, என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு பக்கம் அந்த மாதிரி இதாகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் நடக்காது.
இப்போ நீங்க ரோட்ல போறப்போ உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறது யார்? கார்காரங்களா இல்ல டூ வீலர்காரங்களா? உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா?
எங்களுக்கு மேக்ஸிமம் இப்போ எல்லாமே காருக்காரங்க தான் மெயின். இப்போ எப்படின்னா காருக்கு யாரும் ஆள் போடுறதில்ல, டிரைவர்ஸ் போட்டு அதுக்கு சம்பளம் கொடுக்கணும் போகணும்னு யாரும் பண்ணுறதில்ல.
ம்.
இவங்களா ஓட்டுறது, இவங்களுக்கு எங்கிட்டு போகணும்னு தெரிய மாட்டேங்குது, கொள்ள மாட்டேங்குது. அது என்ன செய்யணும் எது பண்ணணும்னு தெரியாமல் இவங்க ரைட்டில் போகிறதா லெஃப்ட்டில் போகிறதா எங்கிட்டு திரும்பணும் போகணும்னு தெரியாமல் போயிட்டுருக்காங்க. இதுக்கு ஃபேமிலியோடு போய் நிறையா கண்ணால் பார்க்குறோம், நிறையா ஆக்சிடென்ட் ஆகுது போகுது. இப்படி போகிறது தான் ஒரு ஆளை நிறுத்தி அவங்களுக்கு எல்லா இது என்ன பண்ணேன்னா வண்டியை நிறுத்த சொல்லிட்டேன். ஃபேமிலியோடு இருந்தாங்க, நிறுத்த சொல்லிட்டேன். நிறுத்த தண்ணி கிண்ணிலாம் கொடுத்து மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு நிப்பாட்டுங்க, ஓரம் கட்டி நிப்பாட்டுங்கன்னு சொல்லி தான் நம்ம கடை ஃப்ரெண்டுங்க கடை தான், அங்கேயே படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு அப்புறம் போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்ருக்கோம். அவ்வளோதான்.
நம்ம அரசாங்கம் இப்போ சாலை விதிமுறைகள் நிறைய போட்டிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஸோ
சாலை விதிமுறைன்னு பார்க்க போனால் இப்போ யாருமே அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லையே. இப்போ போய்கிட்டே இருப்போம், இத்தனை இடத்துல போய்கிட்டு இருக்கும்போது என்ன அந்த இடத்துல நாற்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் தான் போகணும், டூ வீலர் இவ்வளோ தான் போகணும், கார் இவ்வளோ தான் போகணும்னு சொல்லுவாங்க. அந்த முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் ஓட்டினா தான் எதுவும் நடக்காமல் போகும். அந்த இடத்துல தான் அறுபது எழுபதுன்னு காருக்காரங்க ஓட்டும் போது அதை ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணுவோம். அதே மாதிரி இறங்கும் போது இவ்வளோ தான் இறங்கணும், இந்த கியரில் போகணுன்னா தொப்பூர் மேனுவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி இதை நியூஸில் பார்ப்பீங்க, ஆக்சிடென்ட் ஆகுது போதுன்ட்டு. அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, செகண்ட் கியர்லேயே இறங்குங்க, யாரும் நூற்று பண்ணாதீங்க, முப்பது கிலோமீட்டர் வேகத்தை கம்மி இல்லாமல் கம்மி இல்லை முப்பது கிலோமீட்டர்லேயே போங்கங்கிறாங்க. அதை எந்த பஸ்ஸுக்காரங்களும் கேட்குறதில்ல, லாரிக்காரங்களும் கேட்குறதில்ல, காருக்காரங்களும் கேட்குறதில்ல.
எனக்கு என்ன வண்டி ஏற்றுனோமா இறங்கணுமா கீழே இறங்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுறாங்க. இன்னும் நினச்சி இன்னமும் அதனால தான் இப்போ இந்திய கவர்மெண்ட்டு அதில் மேம்பாலம் போடுறாங்க, நடந்துகிட்ருக்கு வேலை.
ம்.
மிந்தானத்து கூட அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் அந்த மாதிரி நடக்குது. அந்த யாரும் அதை ஃபாலோ பண்ணுற ஃபாலோ பண்ணாங்கன்னா ஆக்சிடென்ட்டுக்கு வேலையே இல்லை முதல்ல. இடையில காருக்காரங்க ஓட்டுறவங்க அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண தெரிய மாட்டேங்குது. இந்த வண்டிக்கு இடையில நம்ம போகக்கூடாது, குறுக்க போகக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க பாட்டுக்கு போகிறாங்க, ஐயோ காரு வருதேன்னு அவன் காருக்காக பிரேக் அடிக்க போய் பிரேக் நிற்கிறது இல்லை.
ம்.
அவன் போய் இன்னொருத்தரை காப்பாற்ற போய் தான் இவன் பிரேக் அடிக்கிறான்.
ம்.
ஆனால் அவங்க பிரேக் அடிக்கும்போது காருக்காரன் தப்பிச்சிற மாதிரிலாம் கிடையாது, காரோட சேர்ந்து இவனுக்கு போயிடுறான்.
ம். இவங்களும் அடிபட்டு.
அடிப்படுறதுல வண்டி அப்செட் ஆயிடுது அந்த இடம் பூரா.
ம்.
அது நிறையா நடக்குது. அதனால யாரும் ரோட்டை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு எதுக்கும் வேலையே இருக்காது. மெயின் தூக்கம் வருதா அழகாக ஓரம் கட்டி நிப்பாட்டி நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு எல்லாரும் எடுத்தாங்கன்னா எந்த டிரைவராக இருந்தாலும் சரி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படுத்துட்டு தூங்கி எழுந்திரிச்சாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சுகமாக இருக்கும்.
ம். இப்போ நீங்க முப்பத்தெட்டு நாற்பது வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க. இப்போ உங்க நீங்க நிறைய அனுபவம் இருந்திருக்கும் உங்களுக்கு. உங்க அனுபவத்துல தனிப்பட்ட கருத்து ஏதாவது பொதுமக்களுக்கோ இல்ல புதுசா இளம் தலைமுறையினர் வண்டி ஓட்ட வராங்க, புதுசா லாரி ஓட்டுறவங்க, நம்ம Box Media நேயர்கள் அவங்களுக்கு ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்க?
தனிப்பட்ட கருத்துன்னு இல்லை, மோட்டார்னு எடுத்தோம்னாவே எல்லாரும் பொறுமையை கடைப்பிடிக்கிறது மெயின்.
ம்.
ஃபஸ்ட்டு பொறுமை தான். அந்த பொறுமையை கடைப்பிடிச்சா எந்த ஒரு இதுவும் இல்லை, ஃபால்ட்டும் இல்லை. எல்லாத்துக்கும் சரி. நம்மளும் இப்போ நீங்களே இருக்கீங்க, ஒரு பைக்கில் போகிறீங்க, எதுலேயுமே ஒரு பொறுமையாக இருந்தால் தான் அது சரியாக வரும். பொறுமை இல்லைன்னா எதுலேயும் வராது. டிரைவர்னால் முதல்ல வந்து பொறுமை தான் முக்கியம். இங்கேருந்து நம்ம பாட்டு பொறுமையாக போயிட்டுருப்போம், எதிர்ப்புற வரவன் அவன் பாட்டு எதாவது பேசியிருப்பான், இதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. சரி அவனுக்கு தெரிஞ்சது அவன் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம போயிட்டுருக்கோம். முதல்ல பொறுமையை கடைப்பிடிச்சா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம்.
ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையாகவும் தெளிவாகவும் அழகாகவும் பதில் சொன்னாங்க.
ரொம்ப thanks.
இந்த சாமானியனின் பயணத்துல நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் ஹாசன். மறக்காம Box Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.